குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு பதினான்கு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை நான்கு ஐம்பத்தைந்து மணி வரை தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை ஒன்று ஐம்பத்தோரு மணி வரை பூரம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் காலை ஆறு பதிமூணு மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக இன்றைய தினத்தில் மரண யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்றே முக்கால் மணி வரை, மாலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினத்தில் சுப ஓரைகள் எந்தெந்த நேரங்களில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் ஏழு முதல் ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சுப ஓரை இருக்கின்றது. அது மாதிரி மதியம் பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இன்றைய தினத்தில் சுப ஓரைகள் இருக்குது. மதியம் ரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுப ஓரைகள் உள்ளது. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சுப ஓரை இருக்கின்றது. இன்றைய ராகு காலம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் இன்றைய தினத்தில் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்கின்றது. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தோரு மணி வரை திருவோணம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அவிட்டம் நட்சத்திரம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா கோபம் சார்ந்த விஷயங்களை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. தேவையில்லாத டென்ஷன் சார்ந்த பிரச்சனைகளை எல்லாமே முடிஞ்ச அளவு விட்டுருங்க. மன அமைதிக்கான வழிகள் என்னவோ அதை நாம் இன்றைய தினத்தில் மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவன நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். இன்றைய தினத்தில் தேவையில்லாத செலவினங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய சூழல்களும் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மனைவி, நண்பர்கள் இவங்க வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ எல்லாம் வரலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் இருந்தால் அதற்கேற்ப கடன் வாங்க வேண்டிய எண்ணங்கள், சூழல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருந்தால் சரியான தேவைகள் இருக்கும்போது மட்டும் அதை நாம் மேற்கொள்ளலாம். தேவையில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்குறத அறவே தவிர்க்கலாம் இன்றைய தினத்தில். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். திருமண ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதன் வழியில செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதற்கேற்ப செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கும். வேலை ரீதியிலான முயற்சிகளை எடுக்கிறீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். வேலை ரீதியிலான முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இன்றைய தினத்தில் இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத கருத்து மோதல்கள் வரலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பேறு ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதற்கேற்ப செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் வரலாம். இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள் வழியில சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகளோ செலவினங்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.
சிவபெருமானினுடைய வழிபாடுகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இந்த மாதிரி வழிபாடு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அது குறித்தெல்லாம் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களோ தந்தை வழி உறவுகளோ இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட அது குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய சூழல்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மிருக சீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது உயர்வான சிந்தனைகளும் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் குறித்து சின்ன சின்ன பதற்ற நிலைகள் வரலாம். தேவையில்லாத கற்பனை சார்ந்த விஷயங்களை முடிஞ்சளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ஒரு சரியான விஷயங்களுக்காக நாம் முயற்சிகள் எடுக்கும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சொத்துகள் புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்தே சொத்து வாங்கக்கூடிய விஷயங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள், நண்பர்கள் வழியிலிருந்தெல்லாம் சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா ஆதரவுகள் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கலைகள்ல எல்லாம் இன்றைய தினத்தில் அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இருக்குதுன்னா அது குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய தினமாக இருக்கின்றது. கொஞ்சம் டென்ஷன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய அம்மாவிற்கு இருக்கலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள், அது குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது நல்லபடியாக இன்றைய தினத்தில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துகள் வந்து சேரக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்தும் ஆதரவுகள் கிடைக்கும், உங்களுடைய அம்மா கிட்ட இருந்தும் அவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவங்களுக்கு இன்றைய தினத்தில் மிகுந்த சிறப்பான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. வெற்றிகள் அமையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள் ஏதாவது மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரலாம். வீடு மாற்றும் எண்ணங்கள், இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள், இந்த மாதிரி மாற்றம் ரீதியிலான எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. புதிதாக வீடு வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது இடம் வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா அது குறித்த புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய சூழல்களும் அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளை உங்களுடைய சகோதரர்களோடு பேசுறதுக்கான சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்துல மிகுதியானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தரகு சார்ந்த பணிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பிஸ்னஸ் ரீதியிலான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய வருமானங்கள் பெருகக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. கொஞ்சம் கண் சார்ந்த பகுதிகளில் மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல உங்களுக்கு இருக்கின்றது. தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிஞ்சளவு தவிர்க்கலாம். சூடான விவாதங்களை தவிர்க்கலாம். பேசும் பொழுது கொஞ்சம் நிதான நிலைகளை நாம பின்பற்ற வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஏதேனும் ஒரு லாப நிலைகள் இருக்கும்.
தைரியமான விஷயங்கள் வழியில லாப நிலைகள் இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியாக உள்ளது. மனோபலம் மிக்க விஷயங்கள் நம்ம இன்றைய தினத்துல செய்வோம். அதன் வழியில நமக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாறுதல் சார்ந்த முயற்சிகள்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதன் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகளோ இல்லைன்னா ஒரு சிலருக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல தகவல்களை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய மாமனார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி உறவுகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த நன்மை நிலைகள், லாப நிலைகள், ஆதரவுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல இன்றைய தினத்துல நல்ல ஆர்வங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல அதிக ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய நபர்களாக சிம்ம ராசிக்காரங்க இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய கம்பீரமான தோற்றமும் முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையுமே அதிக தன்னம்பிக்கையுடனும் ரொம்ப தைரியமாகவும் செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பண வரவுகள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்ப நபர்கள் இருக்கிறாங்க, குடும்ப உறுப்பினர்கள் வழியிலிருந்தும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அந்த உறவு முறைகள் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அது போல பண ரீதியிலான விஷயங்கள்லையும் தன்னிறைவு அடையக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல உங்களுக்கு உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தேவையில்லாத ஒரு வித டென்ஷன்லாம் வரலாம், அதை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டிய சூழல்கள் உள்ளது. மற்றபடி இன்றைய தினத்துல மிகுந்த நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல நல்ல ஈடுபாடுகளும் ஆர்வ நிலைகளும் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு கலைகள் ரீதியிலான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகளும் ஆர்வ நிலைகளும் இன்றைய தினத்துல இருக்கும். பணவரவுகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எதிர்பார்த்த ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கலாம். செலவினங்கள் செய்யக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பெரும்பாலும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய சூழல்கள்னால வரக்கூடிய செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தினம். பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதன் வழியிலான செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவுல சின்ன சின்ன உளைச்சல்கள் இருக்கலாம். தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். கண் சார்ந்த பகுதிகளில் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. மற்றபடி நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஏதாவது கடன்கள் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். அதன் வழியில பணத்தை செலுத்தக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாப நிலைகளும் யோகங்களும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் எல்லாம் சரியான நேரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். எது குறித்த ஆசைகள், மனதளவிலான விருப்பங்கள் எல்லாம் இருக்கோ அது குறித்த ஒரு வெற்றி பாதையை நாம இன்றைய தினத்துல அடையிறதுக்கான சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள், விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி எது குறித்த ஈடுபாடுகள் இருக்கோ அதன் வழியில சிறு சிறு செலவினங்களை செய்யக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். வெற்றி பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. நன்மை நிலைகளும் வெற்றி நிலைகளும் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதாக தொழில் முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். தொழில் முறைகள்ல நல்ல முன்னேற்றத்தோடு ஒரு செயல்படுத்தக்கூடிய திறன் நிறைந்த நபர்களாகவும் நீங்க இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில் முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க முதன்மையான நபராக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் தலைமைத்துவம் தாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக இருக்கின்றது. தொழில் முறைகள்ல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல விரும்பிய தொழில் முயற்சிகள் ஏதாவது இருக்கு, நம்ம ரொம்ப நாளா ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசைப்பட்ட தொழில் இருக்கு அப்படின்னா அது குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்துல நீங்க எடுத்து செய்யலாம். அது குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். அதற்காக நீங்க ஏதேனும் முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் முறைகள்ல செய் செய்துட்டு இருக்கிறீங்கன்னாலும் நல்ல முன்னேற்ற நிலைகளும் லாப நிலைகளும் இருக்கக்கூடிய ஒரு தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மருத்துவம் சார்ந்த தொழில்கள் செய்றீங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்றீங்க, அரசு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்றீங்க அப்படின்னா இந்த மாதிரியான தொழில் ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். நல்ல லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஆக மொத்தத்துல தொழில் ரீதியிலான விஷயத்துல எல்லாமே இன்றைய தினத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தினம், யோகங்கள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் இல்லைன்னா பதவி சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாமே எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், உயர்வான நிலைகள் இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல ஒரு எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய ஒரு நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தை கிட்ட இல்லைன்னா தந்தை வழி உறவுகள் கிட்டயோ புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறீங்க இல்ல தொழில் செய்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில் முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை எல்லாமே எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளியூர் வெளிநாடு ரீதியிலான அயல் நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். ஒரு சிலருக்கு தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. புனித பயணம் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்களும் பாக்கியங்களும், தொழில் முறைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த பதவி ரீதியிலான விஷயங்கள்ல உயர்வுகளையும் அடையக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாமே நடக்கலாம். முடிஞ்சளவு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நாம ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதனால கவன நிலைகளோடு எந்த ஒரு விஷயத்தையுமே மேற்கொள்ள வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், வெளிநாடு பயணம் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத எதிர்பாராத செலவினங்கள் எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க வழியில தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்பாராத திடீர் செலவுகள் இதெல்லாமே வரலாம். இந்த மாதிரி உறவு முறைகள் நபர்களிடம் கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியிலான பயணங்கள் போகிறீங்க, இல்லைன்னா ஆன்மீக காரியங்களை முன்னெடுத்து செய்றீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாமே இருக்கலாம். அதனால நாம் அந்த விஷயங்களை கவனத்தோடு செயல்படுத்த வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பெரிய பதவிகள்ல இருக்கிறீங்க அப்படின்னாலும் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பெயருக்கு களங்கம் விளைவிக்காத செயல்பாடுகள்ல ஈடுபட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. கும்ப ராசிக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டும். பயணங்கள் போகிறீங்கனாலும் தகுந்த பாதுகாப்பு நிலைகளோடு செயல்பட வேண்டிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண ரீதியிலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். புதிதாக பிசினஸ் ரீதியிலான முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. ஆனா இது மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவன நிலைகளோடு நாம மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. தகுந்த புரிதல்களோடு நாம இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாமே நாம வந்து தவிர்க்கலாம். அதனால கருத்து மோதல் விஷயங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள், பார்ட்னர் சம்பந்தமான நபர்கள் இவங்களோடு ஒரு இணக்க நிலைகளை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய சூழல்கள் உள்ளது. கருத்து மோதல் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தவிர்க்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கலாம். இந்த மாதிரி பயண ரீதியிலான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பயணங்கள்ல தகுந்த பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் குறுக்கிடுவதற்கான சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மீனராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் சிறு சிறு இடையூறுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தகுந்த ஒரு முன்னெச்சரிக்கையோடு செயல்படும் பொழுது அதையெல்லாம் தவிர்க்கக்கூடிய சூழல்கள் நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.